Hi viewers, welcome to namathu illam. இன்னைக்கு நம்ம வளர்பிறை அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி இரண்டு நாளும் கோவிலுக்கு சென்று பைரவரை வணங்குகிறீர்களா? இனிமேல் இந்த தவறை மட்டும் செய்யாதீர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். பைரவரை வணங்குபவர்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். வளர்பிறை அஷ்டமிக்கு நீங்கள் வழிபடணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா தொடர்ந்து ஆறு வளர்பிறை அஷ்டமிக்கு நீங்கள் வந்து வழிபாடு செய்யணும். இடையில் வரக்கூடிய அந்த தேய்பிறை அஷ்டமியை நீங்கள் வந்து வழிபடக்கூடாது. அதே போல் தேய்பிறை அஷ்டமியில் நீங்கள் வழிபடணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா தொடர்ந்து ஆறு அந்த தேய்பிறை அஷ்டமிக்கு நீங்கள் வந்து வழிபாடு செய்யணும். இடையில் வரக்கூடிய வளர்பிறை அஷ்டமிக்கு நீங்கள் வந்து பைரவரை வழிபாடு செய்யக்கூடாது. அப்படி செய்தால் அந்த முழுமையான பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்காது. அது ஏன் அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நமது துன்பங்கள் கவலைகளை எல்லாம் போக்கக்கூடிய காவல் தெய்வமான காலபைரவரை வணங்குவதற்கு சில விதிமுறைகள் வந்து இருக்கின்றது. அதன்படி நீங்கள் வணங்கினால்தான் நிச்சயமாக அந்த பூரணமான பலன்கள், பூரணமான அந்த காலபைரவரின் அருள் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். இப்போ நீங்கள் அஷ்டமி அன்னைக்கு காலபைரவரை வணங்கணும், கடன் பிரச்சனை இருக்குது, பல்வேறு துன்பங்கள் இருக்கின்றது, நிறைய நம்மளுக்கு வந்து அந்த கஷ்டங்கள், கவலைகள், நோய் நொடிகள் இதெல்லாம் வந்து தீரணும், நம்மளுக்கு வந்து குறையணும் அப்படின்னு நீங்கள் வந்து வேண்ட போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து தேய்பிறை அஷ்டமியில தான் கண்டிப்பாக அந்த காலபைரவரை வந்து வணங்க வேண்டும். மாதத்தில் வரக்கூடிய அந்த தேய்பிறை அஷ்டமியில தான் நீங்கள் வந்து இந்த பிரச்சனைகளை சொல்லி உங்கள் கவலைகள் கஷ்டங்கள் தீருவதற்கு நீங்கள் காலபைரவரை வணங்கலாம். கோவிலுக்கு சென்று வழிபடலாம். அந்த தீபங்கள், பரிகார தீபங்களை வந்து நீங்கள் வந்து ஏற்றி வழிபடலாம். இதன் மூலம் நிச்சயமாக உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், பிரச்சனைகள், கவலைகள், நோய் நொடிகள், கடன் பிரச்சனைகள் அனைத்தையுமே தீர்த்து வைப்பார் காக்கும் கடவுளான காலபைரவர். வளர்பிறை அஷ்டமிக்கு நீங்கள் எப்படி வழிபடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வளர்பிறை அஷ்டமி அப்படின்னாலே நீங்கள் உங்களுக்கு தேவையானதை நீங்கள் வந்து பைரவரிடம் வந்து கேட்க வேண்டும். அதாவது எதெல்லாம் உங்களுக்கு வந்து வளரணும், எதெல்லாம் உங்களுக்கு வந்து பெருகணும், எந்த விஷயம்லாம் எனக்கு வந்து நடக்கணும், நடத்தி கொடுங்க அப்படின்றத நீங்கள் வந்து இந்த வளர்பிறை அஷ்டமியில் நீங்கள் வந்து கேட்கலாம். அதாவது இப்போ உங்கள் தொழிலில் நல்லா லாபம் அதிகரிக்கணும், நீங்கள் வந்து இந்த பணம் வந்து உங்களுக்கு நிறைய வரணும், சம்பளம் நிறைய வரணும், அந்த மாதிரி செல்வ வளம் பெருகணும் அப்படின்னு வீடு வேண்டும், அது ஏதாவது ஒரு உங்களுக்கான அந்த தேவைகளை நீங்கள் வந்து வளர்பிறை அஷ்டமியில் பைரவர் முன் வைக்கும் பொழுது நிச்சயமாக உங்கள் கோரிக்கையை பைரவர் வந்து கண்டிப்பாக நிறைவேற்றுவார். வளரணும் அப்படின்னு நினைக்கிறத வளர்பிறை அஷ்டமியிலையும், தேயணும், அதாவது இந்த பிரச்சனைகள்லாம் தேய்ந்து ஒளிந்து விடணும் அப்படின்றத தேய்பிறை அஷ்டமியிலையும் நீங்கள் வந்து பைரவரிடம் வந்து கோரிக்கையாக வைக்கலாம். இப்போ இந்த மாதம் வரக்கூடிய அந்த அஷ்டமி வளர்பிறை அஷ்டமியாக வருகின்றது. உங்களுக்கு எதெல்லாம் வந்து வளரணும் பெருகணும் அப்படின்னா நீங்கள் இந்த வளர்பிறை அஷ்டமியில தான் நீங்கள் காலபைரவரை வணங்க வேண்டும். இந்த ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி சனிக்கிழமை மதியம் இரண்டு பதினான்குக்கு இந்த வளர்பிறை அஷ்டமி ஆரம்பித்து ஜூலை பதினான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை நாலு இரண்டு வரைக்கும் இந்த வளர்பிறை அஷ்டமியானது இருக்கின்றது. நீங்கள் உங்களுக்கு வந்து அந்த வியாபாரம் பெருகணும், வேலை கிடைக்கணும், வீடு கட்டணும், கார் வாங்கணும், அந்த மாதிரி பண தேவைகள், உங்களது தேவைகள் பூர்த்தியாவதற்கு மே சுப காரியங்கள் வந்து உங்களுக்கு நடப்பதற்கு நீங்கள் இந்த வளர்பிறை அஷ்டமியில் பைரவரை வந்து வணங்கலாம். சொர்ண ஆகர்ஷண பைரவரை வந்து நீங்கள் வணங்கும் பொழுது உங்களுக்கு எப்பொழுதும் அந்த செல்வ செழிப்பான ஒரு வாழ்க்கை வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். பொன்னும் பொருளும் உங்களுக்கு வந்து சேர ஆரம்பிக்கும். அதே போல் பஞ்ச தீபம் அப்படின்றது கால பைரவருக்கு ஒரு மிக மிக உகந்த ஒரு தீபம். அதாவது பஞ்ச எண்ணெயால் நீங்கள் வந்து தீபம் ஏற்றணும். அதாவது ஒரு ஒரு விளக்குலையும் ஒரு ஒரு எண்ணெய், அந்த ஐந்து எண்ணெய்கள், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், நெய், அப்புறம் பார்த்தீங்கன்னா இலுப்பை எண்ணெய். இந்த ஐந்து எண்ணெய்களை தனித்தனியாக ஒவ்வொரு அகல் விளக்கிலும் ஊற்றி நீங்கள் வந்து தீபமாக ஏற்றி, இது கோவிலில் தான் நீங்கள் வந்து ஏற்றி வழிபட வேண்டும். மேலும் மேலும் உங்களுக்கு வந்து தேவையானவை வளர்ந்து கொண்டே இருப்பதற்கு நீங்கள் வளர்பிறை அஷ்டமியில் வந்து பைரவரை இந்த பஞ்ச தீபம் ஏற்றி கோவிலில் வழிபடலாம். எக்காரணம் கொண்டும் உங்களுடைய துன்பங்கள் கஷ்டங்களை சொல்லி வளர்பிறை அஷ்டமியில் வந்து நீங்கள் பைரவரை வேண்டுதல் கூடாது. பைரவரை நீங்கள் தொடர்ந்து இந்த மாதிரி ஆறு வளர்பிறை அஷ்டமிக்கோ அல்லது ஆறு தேய்பிறை அஷ்டமிக்கோ நீங்கள் வந்து வணங்கி கொண்டே வந்தீர்களானால் நீண்ட நாட்களாக வராமல் இருந்த பணம் உங்களுக்கு விரைவில் உங்களிடம் வந்து சேரும். லக்ஷ்மி கடாட்ச யோகம் வந்து கிடைக்கும். செல்வ வளம் அதிகரிக்கும். மனதில் ஒரு புதிய உற்சாகம் வந்து உங்களுக்கு பிறக்கும். தன்னம்பிக்கை, தைரியம் அதிகரிக்கும். மன பயம் நீங்கும், மரண பயம் நீங்கும். அந்த எதிரி தொல்லைகள், அந்த மாதிரி பில்லி சூனியம், ஏவல் இந்த மாதிரி இருப்பவர்கள் எல்லாம் நீங்கள் வந்து பைரவ வழிபாடு வந்து உங்களுக்கு சிறந்தது. அதுவும் தேய்பிறை அஷ்டமியில் இந்த மாதிரி பிரச்சனையை சந்திப்பவர்கள், அதாவது இந்த கடன் பிரச்சனை, பணத்தில் பணத்தால் உங்களை வந்து யாராவது ஏமாற்றிட்டாங்க, சொத்தை வந்து அபகரிச்சிட்டாங்க, நில பிரச்சனை, இந்த மாதிரி சொத்து தகராறு, அதே போல் ஏவல், பில்லி சூனியம், செய்வினை கோளாறுகள், நோய் நொடி தீராத நோய் நொடி நீங்குவதற்கு, மரண பயம் நீங்குவதற்கு, இதற்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் தேய்பிறை அஷ்டமி தொடர்ந்து ஒரு ஆறு தேய்பிறை அஷ்டமிக்கு நீங்கள் வந்து பைரவரை கோவிலுக்கு சென்று பஞ்ச தீபம் ஏற்றி வழிபட்டு வாங்க. நிச்சயமாக அந்த ஆறு வாரத்திற்குள் உங்களது பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு வழியை காட்டுவார் காலபைரவர். அதே போல் நம்ம சொன்ன மாதிரி அந்த செல்வ வளம் பெருக, லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்க, அஷ்டலட்சுமிகளும் உங்களுக்கு வந்து அருள் புரிய நீங்கள் வந்து இந்த பைரவரை வந்து வளர்பிறை அஷ்டமியில் நீங்கள் வந்து வழிபட்டுக்கிட்டே வாங்க. நிச்சயமாக எட்டு திசைகளை காத்து நம்மை வழிநடத்தும் மாபெரும் காவல் தெய்வம்தான் இந்த காலபைரவர். காலபைரவர் வழிபாடு செய்பவர்களுக்கு ஒருபோதும் எந்தவித இன்னல்களையும் கஷ்டங்களையும் பைரவர் வந்து தரமாட்டார். அதனால் நீங்கள் முடிவு பண்ணிக்கிறீங்க, உங்களுக்கு வந்து வளர்பிறை அஷ்டமியில் காலபைரவரை வணங்கலாமா அல்லது தேய்பிறை அஷ்டமியில் பைரவரை வணங்கலாமா, உங்களுக்கு என்ன பலன் கிடைக்க வேண்டுமோ அதற்கு நீங்கள் சரியான அந்த அஷ்டமியை தேர்ந்தெடுத்து அந்த முறைப்படி நீங்கள் வந்து வணங் வணங்குங்கள். ஒருபோதும் வளர்பிறை அஷ்டமிக்கு வணங்கி இந்த மாதம் வணங்கிட்டு அடுத்து வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி நாள்லையும் நீங்கள் போய் வழிபாடு வந்து செய்யக்கூடாது. அந்த மாதிரி நீங்கள் இரண்டு அஷ்டமிகளுக்கும் வழிபாடு செஞ்சீங்க கோவிலுக்கு போய் அப்படின்னா அது வந்து எந்த விதமான பலன்களும் உங்களுக்கு வந்து கிடைக்காது. அதனால் இதை புரிந்து கொண்டு நீங்கள் காலபைரவரை வந்து வணங்க ஆரம்பிங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் அனைத்து விதமான பிரச்சனைகளும் நீங்கி செல்வ வளம் பெருகும். காலபைரவரின் ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கும். ஓம் காலபைரவாய நமக. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வியூவர்ஸ். Thank you.